ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம ஒரு சின்னதாக ஒரு வீடியோ பார்க்கலாம். என்னென்னா இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும், யாருக்காவது ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சின்னதாக ஒரு வீடு கட்டினா எவ்வளோ மிஸ்டேக் பண்ணுறாங்க. சின்ன வீடோ பெரிய வீடோ நமக்கு ஒரு அனுபவமாக இருக்கும். என்னென்னா இது பாருங்கள், நான் ஒரு சீட்டு வீடு போட்டுட்டோம். அதுக்கு வெளியே வெயில் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குன்னு இப்போ ஓலை கட்டலான்னு கட்டியிருக்கோம். அவங்க இது கொம்பெல்லாம் போட்டுட்ருக்காங்க. அது போடும் போதே பார்த்திங்கன்னா நிறைய மிஸ்டேக் பண்ணிட்டாங்க. ஏன்னா எங்களுக்கு தெரியாது, நமக்கு அனுபவம் இல்லை. ஒரு பழமொழி சொல்லுவாங்க, வீட்டை கட்டி பாருங்கள், கல்யாணம் பண்ணி பாருங்கன்னு. அதுக்கப்புறம் தான் தெரியும் நம்ம இதெல்லாம் குறைச்சிருக்கலாம், இந்த மிஸ்டேக்லாம் தவிர்த்துருக்கலாமோ, அப்படி பண்ணியிருக்கலாம் இப்படி பண்ணியிருக்கலாம். ஆனால் நமக்கு வேலை செய்ய வரவங்களும் ஒரு ஐடியா கொடுக்க மாட்டாங்க. நம்மளை மைண்ட் வாஷ் பண்ணி அவங்க சொல்கிறது தான் கரெக்டுன்னு செஞ்சுட்டு போயிடுவாங்க. நம்மளே கஷ்டப்பட்டு கொஞ்சமாக ஏதோ சேர்த்து வச்சு எவ்வளோ கஷ்டத்துலேயும் கட்டுவோம். அது அவ்வளோ கட்டியும் நமக்கு பார்த்திங்கன்னா மனசு கொஞ்சம் திருப்தியாகவே இருக்காது. அந்த மாதிரி தான் செஞ்சுடுவாங்க. இது பாருங்கள், நம்ம வீடு தான் இப்போ கட்டிகிட்ருக்கோம். சுற்றி பாருங்கள், நல்லா பெரிய வீடுங்க தான். நம்மளுது பார்த்திங்கன்னா சின்னதாக இருக்குது வீடு. ஆனாலும் போக போக பார்க்கலாம், கடவுள் கொஞ்சம் நமக்கு கொடுப்பாரு. இன்னும் கொஞ்சம் நம்மளும் அந்த லெவலுக்கு வருவோம் நம்பிக்கை இருக்குது. நம்மளை சுற்றி நல்ல வைப்ரேஷன் இருந்தால் நம்மளும் நல்லா வருவோம்னு நான் ஒரு நம்பிக்கையாக இருக்கேன். ஓலை கட்டி முடிச்சிட்டாங்க. கொம்பெல்லாம் நல்லா நீட்டாக அடுக்கிட்டு ஓலையும் நல்லா தான் கட்டிகிட்டே வராங்க. பார்க்க நல்லா நீட்டாக இருந்தது. பாருங்கள், ஃபுல்லாக போட்டு முடிச்சுட்டு வராங்க. நானும் நல்லா ஆசையாக இருந்தேன், சரி இங்கே வெயிலெலாம் இருக்காது இனிமேல் நமக்கு. அந்த ரெண்டு ரூம் தான் இருந்தது, நிறைய பேர் இருக்கோம் நாங்கள் வீட்டில். சரி இடமும் பத்தலை. சரி இது கட்டினா கொஞ்சம் நமக்கு நல்லாயிருக்கும், வெயில் டைமில் ஃப்ரீயாக உட்காரலான்னு நினச்சோம். நான் எவ்வளோ ஆசை ஆசையாக இருந்தேன். இந்த ஓலையெல்லாம் கட்டி முடிச்சிட்டாங்க. முடிச்சுட்டு அன்றைக்கி மழை வந்தால் ஒருத்தர் வந்து சொன்னார், மழை வந்தால் தண்ணி ஃபுல்லாக வருமா, நல்லா டேப்பராக வச்சு கட்டணும் அப்படின்னு. பார்த்தா மழை அன்றைக்கி ஈவினிங்கே மழை வந்ததுங்க. பார்த்தா மொத்த தண்ணி வெளில தான் வருது. நான் பார்க்க இவ்வளோ காசு செலவு பண்ணி நம்ம கட்டினாலும் திருப்தி இல்லாமல் கட்டி கொடுத்துட்டு போகிறாங்க. வீடுமே அப்படி தான் எனக்கு அமைஞ்சிடுச்சு. நான் நல்லா மேஸ்திரின்னு சொல்லி சீட்டு போட்டு கட்டினோம், காங்கிரீட் சிமெண்ட் சீட்டு. அது என்ன பண்ணிட்டாங்கன்னா ஹைட்டு ரொம்ப குறைவா வச்சுட்டாங்க. ஹீட்டு வெயில் அப்போ எங்களால் உள்ளே சுத்தமாக இருக்கவே முடியல. சரி அதுதான் சரியில்லை பாருங்க அந்த சீட்டு வீடு எங்களுது. அது சைடில் தான் நான் இந்த ஓலையை இறக்குறோம். சரி இதுவாவது நமக்கு நிழலுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும், ஹீட் உடம்பு வேறு. அதனால தான் நான் ஓலைக்கு வந்து மாறினோம். நிறைய பேர் ஓலையிலேருந்து பெருசு பெருசு தான் போவாங்க, சீட்டு போடுறாங்க, அப்புறம் மாடி வீடு அப்படி கட்டுறாங்க. ஆனால் எனக்கு ஓலை வீடு பெட்டர்னு தோணுச்சு, காற்று நல்லாயிருக்கும் அப்படின்னு. இது என்னென்னா இவங்க போடுறேன்னு சொல்லிட்டு போட்டுட்டு சரியில்லாமல் பண்ணிட்டாங்க. அதனால் டேப்பராக போட்டிருக்கணும், அவங்களுக்கு போட தெரியல. இது பார்த்திங்கன்னா தெரு, நாங்கள் இருக்கிற தெரு அதுதான். அதை கட்டிகிட்ருக்காங்க பாருங்கள், பார்க்கும்போதே தெரியுதுங்களா, பந்தல் போடுற மாதிரி போட்டிருக்காங்க. அதாவது ஓலை பந்தல் வேறு, பந்தல் வந்து ஒரு நாள் ரெண்டு நாளுக்கு நல்லாயிருக்கும், வெயில் டைமுக்கு நல்லாயிருக்கும். ஆனால் மழைக்கு வந்து பந்தல் நல்லாயிருக்காது, ஃபுல்லாக தண்ணி உள்ளே இறங்கும் ஓலையில். அதில் என்ன பண்ணோம், நல்லா கொஞ்சம் டேப்பராக இறக்கி போடணும். இது உங்களுக்கு யாராவது கட்டுறீங்க நல்ல ஆளுங்களா இல்லை அவங்க கட்டுறது சரியில்லைனாலும் நீங்கள் சொல்லுவீங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் இந்த வீடியோ போட்டேன் நான்.
இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நாங்கள் ஜாதி மல்லி வச்சுருந்தோம் இல்லையா, இப்போ தான் நிறைய பூ பூக்க ஆரம்பிச்சிருக்கு. இது கொஞ்சம் நமக்கு சந்தோஷமாக இருந்தது. நிறைய இப்போ இன்னொரு மரமாக வாழை கொலை தள்ளியிருக்கு. அது நான் உங்களுக்கு என்ன வாழை வந்திருக்குன்ட்டு அப்புறமா காட்டுறேன். இதாங்க ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. நான் 2 ரூம் போட்டேன். ஃபஸ்ட்டு சீட்டு வீடு தான் கட்டி சிம்பிளாக இருக்கட்டும், அப்புறம் நம்ம படிப்படியாக போட்டுக்கலாம் கொஞ்சம் அமௌண்ட் வச்சுட்டுன்னு பார்த்தேன். ஆனால் கஷ்டம் மேலே கஷ்டமாக போச்சு. நம்ம எவ்வளோ தான் பணம் செலவு பண்ணி சின்ன வீடோ பெரிய வீடோ கட்டினாலும் வேலை செய்ய வரவங்க நமக்கு திருப்தி இல்லாமல் செஞ்சு கொடுத்துட்டு போயிடுறாங்க. எனக்கு இந்த வீட்டுக்கு பாருங்கள் எவ்வளோ சின்னதாக இருக்குன்னு, ஹைட்டே இவ்வளோ தாங்க. இதில் ஹீட்டு வெயில் அடித்தா ஓவர் ஹீட்டாக இருக்குது. உள்ளே சுத்தமாக உட்காரவே முடியாது. உள்ளுக்குள்ளேயே நமக்கு நெருப்பு பக்கத்தில் இருந்தால் அந்த ஹீட்டு வரும் இல்லைங்களா, இந்த வீட்டுக்குள்ளே வெயில் அதிகமாக இருந்தாலும் அப்படி தான் வரும். அதுக்காகவே தான் அந்த ஓலை கட்டினேன். கடைசியாக ஓலை கட்டினவங்க எங்களை ஏமாற்றிட்டாங்க. இந்த மாதிரி கட்டி கொடுத்துட்டு போயிட்டாங்க. இது மறுபடியும் நாங்கள் நாளைக்கு அந்த கால் மட்டும் ஊனியிருக்காங்களே கீழே, அது மட்டும் எடுத்துகிட்டு கொஞ்சம் ஹைட்டு கம்மி பண்ணி டேப்பராக போடணும். நல்லா டேப்பர் அதிகமாக வச்சு போடணும். அப்போ தான் நல்லாயிருக்கும் சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம என்ன ஒரு மிஸ்டேக் வந்தாலும் ஒரு கஷ்டம் வந்தாலும் எல்லாத்துலேயும் நமக்கு ஒரு அனுபவம் கிடைக்கும் இல்லையா. நமக்கு சின்ன வீட்டிலே கிடைச்சதால பரவாயில்ல, பெருசாக கட்டும்போது கொஞ்சம் இன்னும் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஆனால் நான் இந்த சீட்டு வீடு போடும்போது தான் ஏமாந்தேன்னா, இந்த ஓலை கட்டும்போதும் ஏமாந்துட்டோம் நாங்கள். அவங்க சொல்கிறதே கரெக்டாக தான் செய்வாங்க, கரெக்டாக தான் செய்வாங்க. ஆனால் நம்ம 1க்கு 2 தடவை யோசித்து நினச்சி நிதானமாக கொஞ்சம் பெரியவங்க சொல்கிறதே காதில் வாங்கி கட்டணும். அப்போ தான் நல்லாயிருக்குன்றது எனக்கு இன்றைக்கி ஒரு பாடம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணுங்கள். ஏதாவது மிஸ்டேக் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இதுதான் எங்கள் வீடு, இவ்வளோ தான். எங்கள் வசதிக்கு தகுந்த மாதிரி கட்டியிருக்கோம். பார்க்கலாம், கடவுள் நம்மளை மேலும் மேலும் உயர்த்தும் போது இன்னும் வேறு லெவலுக்கு போவோம்னு நம்பிக்கை இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அப்புறம் இந்த வானம் பாருங்கள், எனக்கு பக்கத்துலேயே இருக்கிற மாதிரி இருக்கும். மாடியில் நின்று பார்த்தா தான் அழகு இல்லை, எனக்கு இதுதான் ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். வீடியோ எடுக்கும்போதே நம்ம தொட்டு விட தூரத்துலேயே இருக்கிற மாதிரி இருக்குது வானம் எனக்கு.